அனைவருக்கும் வணக்கம். சாப்பாடு அப்படின்ற ஒரு விஷயம் வந்து பார்த்திங்கன்னா கண்ட நேரங்களில் சாப்பிட்றது, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஸ்நாக்ஸ் ஐட்டம் இல்லை கிடைக்கும் போதெல்லாம் வந்து நம்ம தீனி வந்து சாப்பிட்டுட்டே இருக்கக்கூடாது. அதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து நல்லா மென்று வாயிலேயே செய்கிற ப்ராசஸை என்ன பண்ணிடுறோம், வேக வேகமாக சாப்பிட்டுட்டு நம்ம சிறுகுடலுக்கும் பெருங்குடலுக்கும் நம்ம வந்து அதிக நேரங்கள் வந்து வேலை செய்கிறதுக்கு கொடுத்துட்டோம் அப்படின்னா அப்படியே படிப்படியாக நம்மளோட அடுத்தடுத்த உறுப்புகள் வந்து பாதிக்க ஆரம்பிச்சிரும். ஸோ ஃபுட்டோட ஸ்டைல் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா காலையில் நம்ம என்ன பண்ணணும், ராஜா மாதிரி சாப்பிடணும். நைட்டு வந்து பிச்சைக்கார மாதிரி படுத்துக்கணும். நம்ம என்ன பண்ணுறோன்னா காலையிலேயே வந்து என்ன பண்ணுறோம், பிச்சைக்கார மாதிரி 2 இட்லி சாப்பிட்டுட்டு நம்ம காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டை முடிச்சிடுறோம். நைட்டு வந்து நல்லா கட்டு கட்டுன்னு கட்டிட்டு ராஜ உறுப்புகள் செயல்படுற அந்த டைமிங்கில் என்ன பண்ணுறோம், அதிக வேலைகளை வந்து உறுப்புகளுக்கு கொடுத்துட்றோம். அப்படின்றப்போ நம்ம காலையில் ஏர்லி மார்னிங் எந்திரிக்க முடியுமான்னு கேட்டால் கண்டிப்பாக முடியவே முடியாது. ஸோ காலையில் நம்ம என்ன பண்ணணும், ராஜா மாதிரி நல்லா சுகர் பேஷண்ட்டாக கூட இருக்கட்டும், ஒரு 8, 8:30க்குள்ளே நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், நல்லா சாப்பிட்லாம். ஸோ ஆஃப்டர்நூன் என்ன பண்ணிக்கலாம்னா நீங்கள் வெஜிடபிள்ஸ் வச்சு நல்லா வந்து ஒரு சப்பாத்தி இந்த மாதிரி வந்து நீங்கள் உணவுகளை எடுத்துக்கலாம். நைட்டு வந்து மேக்ஸிமம் வந்து ஃபுட்டை வந்து நீங்கள் அவாய்ட் பண்ணிவிட்டு ஃப்ரூட்ஸு இல்லை சத்து மாவு கஞ்சி இந்த மாதிரி வந்து நீங்கள் எடுத்துகிட்டு நீங்கள் தூங்கும்போது ஏர்லி மார்னிங் வந்து வேகமாக எந்திரிச்சு என்ன பண்ணலாம், உங்களோட ஒர்க்கை வந்து அஸ்யூஷுவல் நீங்கள் விட்டுட்டிங்கன்னா காலையில் கரெக்டாக ஒரு 5 மணிக்கு எந்திரிக்கிற மாதிரி நம்மளோட உடம்பு கரெக்டாயிரும். அதே மாதிரி மோஷன் போகிறதா இருக்கட்டும், அடுத்து ஆட்டோமேட்டிக்காக 8:30க்கெலாம் நம்மளுக்கு என்ன ஆரம்பிச்சிரும், பசிக்க ஆரம்பிச்சிரும். ஸோ இந்த மாதிரி வந்து நம்ம உணவு முறைகளை என்ன பண்ணணும், மாற்றிக்கணும். கண்ட நேரங்களில் நம்ம நல்லா மென்று சாப்பிடாம அப்படியே என்ன பண்ணக்கூடாது, சிறுகுடலுக்கு வேலையை கொடுக்கக்கூடாது. ஸோ சிறுகுடலுக்கு நீங்கள் வேலையை கொடுத்துட்டிங்கன்னா கண்டிப்பாக அடுத்து வந்து ஹார்ட்டு வந்து பாதிக்கும். இப்போ நிறையா பேர் வந்து ஹார்ட் அட்டாக் அப்படின்ற ஒரு பிரச்சனைக்கு வந்து முக்கியமான காரணம் வேகமாக சாப்பிட்றது, கண்ட நேரங்களில் ஆயில் ஃபுட் எடுத்துக்கிறது, இதுதான் வந்து ரீசன் வந்து சொல்லலாம். ஸோ டைமுக்கு வந்து சாப்பாடை சாப்பிட்டு அளவாக சாப்பிட்டு வந்து நம்ம என்ன பண்ணணும், நம்ம உடம்பு கேட்கும் போது தான் நம்ம உணவுகளை திரும்ப கொடுக்கணும். அந்த மாதிரி நீங்கள் சாப்பிட்டு பழகுங்க. Thank you.